ஊராட்சி ஒன்றிய உருது தொடக்கப்பள்ளி, வந்தவாசி. காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி பொம்மலாட்டம், நான்காம் வகுப்பு மாணவர்கள்.
குழந்தைகளே, விலை மதிப்பில்லா முத்துக்களே, இந்த நாட்டின் கண்களே, பறவைகள் எல்லாம் சேர்ந்து காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி நடத்தியதாம். வெற்றி பெறுபவர்களுக்கு பாட்டு ராணி பட்டம் கொடுப்பாங்களாம். அதை நாம இன்றைக்கு பொம்மலாட்டமாக பார்ப்போமா? நான் தான் குருவி. அன்பு நண்பர்களே, வணக்கம். நீங்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பாட்டு போட்டி இன்று நமது காட்டில் நடைபெறப் போகிறது. இதில் அதிக நேரம் எடுத்து பாடலாகவும் எல்லாரும் விரும்பும்படியான பாடலாகவும் இருக்க வேண்டும். அப்படியான பாடலை யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கே பரிசு. நீங்கள் எல்லாரும் தயாரா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்ப இந்த போட்டிக்கு நடுவராக அழகு மயிலை நான் மேடைக்கு அழைக்கிறேன்.
நண்பர்களே, முதலில் மைனா பாடுவார். மைனா, நல்லா பாடினீங்க. ஆனா 5 நிமிடம் தான் பாடினீங்க. அடுத்தது கிளி.
Key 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 key.
அடுத்தது வருவது சேவல்.
கொக் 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 கொக்.
சேவலே, நீ குறைந்த நேரமே பாடினாய். அடுத்தது கழுகு.
கவு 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 கவு. ஐயோ, பயமா இருக்கிறது, ஐயோ, பயமா இருக்கிறது.
அடுத்தது பாட வராரு நம்ம கொக்கு.
கர் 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 கர்.
பாடு பாடு.
கர் கர்.
அடுத்தது குயில்.
குயிலே, நல்லா பாடினாய். இந்த பூங்கொத்து.
குயிலே, நல்லா பாடினீங்க. ஆனால் 15 நிமிடம் தான் பாடினீங்க. சரி, இப்போ கடைசியா பாட வராரு நம்ம காகம்.
காக்கா.
பெருசா பாட வந்துச்சு. நீ எல்லாம் பாடுறேன்னு யார் கேட்டா?
கக்கா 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 காக்கா கக்கா கக்கா காக்கா கக்கா கக்கா காக்கா கக்கா காக்கா கக்கா கக்கா காக்கா கக்கா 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 காக்கா கக்கா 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 காக்கா கக்கா கக்கா காக்கா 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 கக்கா.
ஆஹா, சுருதி சுத்தம், அற்புதம்.
பிரமாதம், பெஸ்ட் பெஸ்ட்.
கக்கா கக்கா காக்கா கக்கா கக்கா காக்கா கக்கா காக்கா காக்கா.
போதும் காகமே, போதும். காகம் வரும்போது எல்லாரும் கேலி செஞ்சீங்க. ஆனா அது தன் விடாமுயற்சியால நல்லா பாடுச்சு. அதனால பாட்டு ராணி பட்டம் காகத்துக்கு.
காக்கா.
Very good.